ஐயா ஆங்கார கருப்பனை நம்பி வந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறியா? எல்லா காரியத்தையும் முடிச்சு கொடுத்துட்றேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்து முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? தாயே பெத்த கண்ணுடைய ஏடு கேட்டு வந்து நிக்கிறியா? ஒண்ணு கலங்க மாற்றத்தை கொடுத்துருக்கிற, ஒண்ணு பயப்பட வேண்டாம். உன் தங்கத்தும் கையில ஒப்படைச்சு காரியத்தையும் முடிச்சு கொடுத்தேன்னாயா. இது சத்திய வாக்கு. அடியா நல்லவனாயா, அவன் தப்பானவன் அல்ல, தப்பு பண்ண வைக்கிறாங்க, அதையெல்லாம் மீட்டு இப்ப மாற்றத்தை கொடுத்துட்டேன், நல்லது பண்ணி கொடுத்தேன். போதுமா? அடியா கல்யாண காரியம் தவுந்து வந்துட்டு இருக்குது, பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ என்ற முறை நீ முறையா வந்து நிக்கணுமா இல்லையா? அடியா அங்கார கருப்பு கோட்டையில வந்து எத்தனை பேர் எத்தனை காரியத்தை சாதிச்சிட்டாங்க. ஏன்னா தானா நிக்க கூடாது. வந்தேனே கருதி புடிச்சிட்டு அப்படின்னா குத்து போட்டு நாட்டி கொடுத்தா கூடி சீக்கிரம் தேடி வருது முடிச்சு போடலாம். இது பத்திரமா வச்சுக்கா, தொழிலுக்கு போதாய்க்கா.
யாருக்குமா?
தாயே ஆங்கார கருப்ப நான் இருக்கிற நாயா, எதை பத்தி கவலைப்பட்டு நிக்க வேண்டாம். இந்த அம்மாவாசை கூட அதுக்கு உத்தரவு போடுறேன் தாயி, புரிஞ்சுதா? உத்தரவு போட்டு ஒரு இதை சூட்சுமத்தை காமிக்கிற, அது பிரகாரம் போ முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? சொன்னது புரிஞ்சுதா? போ வரோம்.
ஓ பேசுங்கம்மா, டக்கு டக்குன்னு பேசணும்.
தாயே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா தாயே, உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால இந்த அக்கனி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி நீ அக்கனியா குமரி ஆறா பெரிய கைப்பற்ற முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா, உண்டா இல்லையா? ஏமாந்த பொழப்புன்னு சொல்றேன். இதுக்கு மீட்டு கொடுத்து வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். நீ நினைச்சு போய் சாட்சி கொடுத்தனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா, அந்த ஆயா ஒண்ணும் செய்யலன்னு சொல்லி நினைக்காதயாயா. அந்த ஆயாலையும் கும்பிடு. நான் இருக்கிற தகிரி மண்ணில் உஷாரா போலாம், புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தில் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சத்தூள் கட்டி கொண்டு வந்து சேர்த்தாயா, விட எப்படி கொடுக்குறேன்னு பாரு. பயப்படாதியா, தாயம் போட்டுடலாம், புடிச்சுக்கோ. புரிஞ்சுதா? தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா, உண்டா இல்லையா தாயி? ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு போட்டி நடக்குது, பொறாம நடக்குது, இன்னைக்கு சிக்கல் நடக்குதுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மரபொருளா சொல்றேன். இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்ல. இன்னைக்கு தொழிற்சி தோட்டத்துல சிக்கல் வந்து நிக்குது, எல்லாம் போட்டி பொறாமையோட இன்னைக்கு சூழ்ந்து நிக்கிறாங்க. அப்பா இதுல இருந்து எனக்கு மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தாயி கவலைப்படாத, ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன். என்ற தங்கத்துக்கு எப்படி வாழ வைக்கும்னு எனக்கு தெரியாதா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. அவங்க செய்யறது தான் தவறு. அந்த தவறுல இருந்து அவங்க புத்தி கப்புச்சுட்டு உனக்கு நான் பேர் வாங்கி கொடுத்துறேனாயா. போதுமா?
ஒண்ணு கலங்காத, சிக்கல் வராது போ. புரிஞ்சுதா? அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே உண்டா இல்லையா? காரியம் கை கூட மாட்டேங்குது, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது, போற காரியம் கை கூட மாட்டேங்குது. இதை நல்லபடியா முடிச்சு முதல்ல நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக தொழில் முறை இல்ல மாத்திரமே கொஞ்சம் சோதனை நடக்குது, இதுக்கும் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாம், உத்து போட்டலாம். நானுக்கு தகிரி மண்ணில் 3 வாரம் 3 அமாவாசை வரணும் முடியுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அற்படி நல்லெண்ணையோட என்னடா இப்படியே போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க வேண்டாம். என்னை நம்பி வந்து நில்லு, நான் தடம் போடுறேனப்பா, அந்த தடத்துல போ, உனக்கு 3.75 நாளைகள் காரியத்தில் நடத்தி தரேன். போதுமா? வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்தில் போயிட்டு 11வது நாள் ஒரு விட தரணும். அடியா ஆங்கார கற்பனை ஆண்டி வந்து நின்னு உத்தரவு கேட்டுட்டு நிக்கிறா காரியத்துக்கு இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
இன்னைக்கு இல்லமும் தடுமாறி உள்ளமும் தடுமாறி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு அதுல இருந்து ஜெயிக்க வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
பாஸ் பண்ணி போடலாம் தகுதிமான இல்லை. இந்த ஆங்கார கருப்பை நான் இருக்கிறேன், உத்து போடுறேனாயா, தொழிலையும் அமைக்கிறேன், அந்த சிக்கலுக்கு விட கொடுத்தாரு.
சரிங்க. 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 சரிங்க.
உன்னை எதிர்பார்த்துட்டு நிக்கிறேடா, அந்த இடம் அது கைக்கு சிக்காம நழுவி போயிட்டு இருக்குது, அதை முடிச்சு கொடுன்னு முன்னும் உடச்சு பேசிடுவேன்.
ஆமாங்க. சரிங்க.
புரிஞ்சுதா? அது வேண்டாம், அதையே முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
மீட்டு போடலாம். போதுமா?
சரிங்க.
நான் இருக்கிற தகுதிமானில் என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே.
சரிங்க. வந்துடுறேங்க.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை போயிட்டு போ. பயந்துக்கிட்டு கிடக்காத, என்னமோ நடக்குமோ ஏதுமோ நடக்குமோன்னு நான் இருக்கிற மீட்டு போடலாம்.
சரிங்க.
போதுமா?
சரிங்க.
தாயே ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து அண்டி வந்து நிக்கிறியாயா? 3 4 காரியத்துக்கு வந்து கேட்டா 2 காரியத்தை நடத்தியாச்சு, இன்னும் 2 காரியம் பாக்கி நிக்குதாயா? மிகப்பெரிய காரியம் ரெண்டே நடத்தி இருக்கிற. புரிஞ்சுதா? இந்த காரியத்திலும் இப்ப மங்களிக்காரனுக்கு இப்பவும் சொல்றனாய கொஞ்சம் உஷாரா நிக்க சொல்லு. புரிஞ்சுதா? ஆதாயம் கைப்பற்ற முடியாத போயிரு. இனி அந்த நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டுடலாம். நான் இருக்க இன்னைக்கு முறை செலுத்தி முறை பாயிண்ட் போறேன். இந்த அம்மா மாசுக்குள்ளாரியே தொழில் முறைக்கும் சரி செல்வாக்குக்கும் சரி மாற்றத்தை கொடுத்துறேன். படிப்படியா மீட் போறேன். போதுமா? நான் இருக்கிற உனக்கு என்ன வந்திருப்போம்? அடியா தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே செஞ்சு காரியம் தடுமாறி போயிட்டுதாயா?
ஆமாங்க.
இந்த இல்லையா? இன்னைக்கு தடுமான காரியத்தை இன்னைக்கு தடையில்லாத கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு இருக்கிற மரபொருளா தான் சொல்லுவேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம், உடைக்க வேண்டாம், 4 பேர்த்துக்கு தெரியவும் வேண்டாம்.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்க.
இந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி பார்த்த, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற, உத்தரவு போட்டு போடலாம்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க. ஆமாங்க சார். சரிங்க சார்.
புரிஞ்சுக்கா?
சரிங்க.
நான் இருக்கிற தகரிமில்ல. அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள ஒரு தெளிவில்லாத நிக்குதப்பா.
ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க.
அதே மாதிரி ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா, இல்லத்துக்குள்ள ஒண்ணுக்குள்ளே ஒண்ணும் நிம்மதி இல்லாத நிக்குதாயா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
புரிஞ்சுதா? இதையெல்லாம் மீட்டு அந்த காரியத்தையும் ஜாதிச்சு பேர் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார்.
3 வாரம் 3 அமாவாசை வரணுமா?
சரிங்க சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போய் ஆத்தங்கரையோட ஒரு சாமி கும்பிட்டு விட்டுட்டியா?
சரிங்க சார்.
கொஞ்சம் வருத்தப்படுறாளா? கும்பிடு, புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க.
விடாத, கையேந்தி கும்பிடு. நான் இருக்கிற நாயா வர்ற வாரம் 9 கனி அரைப்படி நல்ல எண்ணெயோட கொண்டு வந்து முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ.
சரிங்க. சரிங்க.
முறை செலுத்தின கையோட உனக்கு குத்து போடுறேனப்பா, முடிச்சு கொடுத்தேன்.
சரிங்க சார்.
போதுமா? இதை பத்திரமா வச்சுக்கோ.
சரிங்க சார். சரிங்க சார்.
வாதாயி போதாயி வரம்போ.
சரிங்க சார்.
பொண்ணா கோட்டையில கொடி நாட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற நாட்டில மாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நின்று உனக்கு முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு கொடுத்தனாயா ஒன்னும் பயப்பட வேண்டாம். புடிச்சுக்கோ. வாரா
போ சாமி, நீ போங்க.
அடியா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா?
ஆமாங்க.
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய.
ஆமாங்க.
எந்த காரியம் எடுத்தாலும் தடையாவே நிக்குது.
ஆமாங்க.
இல்லத்துக்குள்ளாரி நிம்மதி இல்லை, 10 பணம் வரவில்லை.
ஆமாங்க. ஆமாம்.
மொத்தத்துல இன்னைக்கு நாலாவத்துல முடங்கி நிக்குது.
ஆமாம்.
இந்த முடக்கத்துக்கு விட கொடுத்து எனக்கு வேலை வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாம். ஏமாந்த போல பொழைக்குதான்.
ஆமாம்.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் நம்ம கொஞ்சம் உஷாரா நில்லு.
சரிங்க.
மத்ததை உத்து போட்டு முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரிங்க.
போதுமா?
சரிங்க.
அள்ளிப்படியா வந்து அம்பாரம் போட்டு கொடுத்து அந்த கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சு பண்ணலாம்.
சரிங்க.
இது சத்திய வாக்கு. ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
அங்க இருக்கிற கோட்டைக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும்.
வரேங்க ஐயா.
வர்ற வாரம் புதுசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல முறை செலுத்தி முறை பாயிட்டு போ. நீ அதை பத்தி எல்லாம் கண்டுக்காத. நீ என் பொறுப்புலோடு தாயின் தகப்பனுமா நான் இருக்க. வர்ற வாரத்துக்கு மாற்றம் கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
ஆ சரிங்க.
போ. மொண்டிக்கட்டை நீக்கிறேன்னு சொல்லிட்டேன். உன்ற குடும்பம் விண்ணம் பற்றி நின்றுச்சப்பா, உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
உன்ற தந்தையார் வந்து பட்டிட்டு ஓடி போய் எவ்வளவோ நாளாகி போச்சு.
ஆமாங்க.
நீ எத்தனையோ முயற்சி பண்ணு, கை கடங்க முடியல.
ஆமாங்க.
இல்லத்துக்குள்ள ஒரே சோதனை. ஒரு பணம் வந்த 9 பணம் வந்த தண்டா, ஒண்ணு கொன்னு ஈட்டி கீட்டி பாஞ்சு வாழ்வா சாவா.
ஆமாங்க. ஆமாங்க.
அதே மாதிரி சொத்து பிரச்சனை ஒண்ணு. இது எல்லாம் மீள முடியாம அளவாஞ்சு வந்து என் பட்டியல வந்து நொந்து போய் வந்து நின்னீங்க, உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
அதே மாதிரி மங்களிக்காரனை கொண்டு வந்து கையில ஒப்படைக்கிறனாயா நீ தான் உஷாரா புடிச்சுக்கோனு அப்படின்னு சொன்னேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
முடிக்க முடியாத காரியத்தை முடிச்சு கொடுத்தேன்.
ஆமாங்க.
அது போக இல்லத்துக்குள்ள ஒரு செய்வன பொருள் ஒண்ணு இருக்குதப்பா.
ஆமாங்கப்பா.
செய்வன பொருள் எதிரி ஏவி விட்டது.
ஆமாங்க.
உன்ற இல்லத்தில் இருக்குது, யாருக்கிட்ட போய் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு எத்தனையோ பணத்தையும் செலவு பண்ணிட்டாங்க, கண்டுபிடிக்க முடியல.
ஆமாங்கப்பா.
புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்ததுக்கு இருக்குதுடா பொருள், கண்ணுல காமிக்கிற, அதை எடுத்து நெருப்புல போட்டு எரிச்சிருன்னு சொன்னேன். ஒரு வளையா, அந்த வளையத்துல ஒரு துருப்புடிச்ச போல் டாட்டு தெரியுது, உண்டா இல்லையாடா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
அதை சுத்தி நூல் சுத்தி இருக்குது, உண்டா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதை எடுத்து நெருப்புல போடணும்னு தண்ணியில போட்டுட்டேன். அதனால ஒண்ணும் தீங்கு வராது, பயக்காது. அதனால திரும்பி வந்துருமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
நான் இருக்கிற இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து விட கொடுக்கிற தகுதிமாப்போ.
சரிங்க.
உன்ற தங்கம் கொஞ்சம் வேறுபாடு காமிக்குது, கொஞ்சம் கைப்பற்றிக்கோ.
சரி. சரிங்க. சரிங்கப்பா.
உன்ற தகப்பனை சொல்ற, உங்க அம்மாக்காரி வாயை கொஞ்சம் அடக்க சொல்லு.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
புரியுதா? இந்த அப்படி போ, கூட வந்து நிக்கிற.
சரி.
போதுமா?
போதும்.
வாடா.
போதும்.
தாயி ஆங்கிற கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு சமாளிக்க முடியாத நிக்கிறியா தாயி?
தள்ளி தள்ளி
உண்டா இல்லையா பண்ணா? இன்னைக்கு கைக்கும் மடங்க மாட்டேங்குது, வாய்க்கும் மடங்க மாட்டேங்குது, இல்லத்துக்கும் சிக்கல் இல்ல சிக்கல். புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சாயா, அந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து அந்த சிக்கலுக்கு விட கொடு மரபெல்லாம் சொல்லிட்டு இருக்க. கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? மீட்டு போல தகுதி பண்ணல, என்னை நம்பி வந்துட்டீல பண்ணா ஆளாம இருந்தாலுமே தலை வச்சிடலாம். இது அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமான்னு மனசு பயந்துட்டு நிக்காத. சவாலுக்கு விட போட்டுடலாம், கைப்பற்றி கொடுத்துறேன். 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூசு சாமானத்தில் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் துளி மஞ்சத்தூளை கட்டி கொண்டு வந்து சேர்த்து மோரையா மீட்டு கொடுத்துடலாம்.
போ, டக்குன்னு பேசுங்க.
தள்ளி நின்னுக்குதாங்க, எதுக்கு நிக்காதீங்க.
அடியா தாயி ஒன்னும் சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா? அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய வந்து நிக்கிறேன். இல்லம் படுகளம் சாஞ்சு போச்சு. இன்னைக்கு கைவிட்டு காரியமும் கை மாறி போச்சு.
பதில் பேச
இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு. 10 பணம் வரவு இல்லாம இன்னைக்கு மொண்டிக்கட்டுல போட்டு நிக்குது, சிக்கலா நிக்குதே, தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது, சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியும். மொத்தத்துல இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு போச்சப்பா. இதுல இருந்து மீட்டு கொடுத்து வாழ வச்சு அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. சவால் போடுறதுக்கும் விட கொடுத்தரலாம். 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே. வர்ற வாரம் பூசு சாமான்கள் 9 கனி அரைப்படி நல்லெண்ணெயோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாயி. இன்னும் சிலதெல்லாம் விங்கி நிக்க வேண்டியதுக்கு இது சொப்பனத்துல வந்து சொல்றேன் நாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்க மீட்டு போடலாம், சார்ஜ் போடலாம். புரிஞ்சுதா? நான் சொன்ன முறையோட வந்து நில்லு. நல்லா பிடிக்கிறது இல்லையா?
பேசாங்க, வாங்க.
நல்லா பிடிச்சா வா.
சரி வாங்க,
ஓ நான் பாத்துக்கிறேன்.
தள்ளி வாங்க. சாயமா இருக்கு.
அடியா ஒண்ணும் கலங்க வேண்டாம். ஆங்கார கருப்பு போட்ட உத்தரவு போட்டதுதான், பயப்படாத. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து அம்மா அமாசிக்குள்ள உத்து போடுறேனப்பா. அந்த காரியத்துக்கு முடிவு கட்டிடுற, துணிஞ்சு நடத்து வர்றப்போ. சரி தாயி, இன்னைக்கு தொழில் முறையெல்லாம் நட்டமாயி போச்சு. இன்னைக்கு ஒரு பணத்துக்கு 9 பணம் தெண்டமாகி இன்னைக்கு கடன் சும தலைக்கு மேல ஏறி இன்னைக்கு எல்லா முதலும் போய் இன்னைக்கு வெத்தால வந்து நிக்குது. அதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிறனாயா. இன்னைக்கு உச்சி நேரம் மதியம், புரிஞ்சுதா? இன்னைக்கு மதியத்துல வந்து மறுகலன் பாயிரனாயா. இந்த அம்மாவாசிக்குள்ள ஒரு திசை காமிக்கிற, அது பிரகாரம் நடந்துவா. 10 பணம் உனக்கு மிச்சம் பண்ணி கடன் சுமைய இறக்க வேண்டியது 80 ரூபாயா. 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்துட்றேன், நல்லபடியா வாழ வச்சு கொடுத்துட்றேன். ஓ இன்னையிலிருந்து கொட்டி கொடுத்துருவனாயா. 10 பணம் மிச்சம் பண்ணி உஷாரா புடிச்சுக்கோணும். அடியானுக்கு நல்ல சொல்ல ஒன்னு அடியானுக்கு தலைதேசி தண்ணி வார்த்துட்டு ஒன்னு நாலா செப்பச்சு உங்களால சுத்தி வீசி மத்ததை நம்ம.
பேசணும், பதில் பேசுங்க.
அடியா தாயி ஒண்ணு கலங்க வேணாம், உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா, துணிஞ்சு நடத்து, பேர் வாங்கி போடலாம். 10 பணம் மெதுவச்சா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேல வரணும், புரிஞ்சுதா? அவசரப்பட்டு இறங்கிடாத, கொஞ்சம் கொஞ்சமாவா மீட்டு போடலாமாயா. இன்னும் ரேடு கேட்டுட்டு நிக்கிறியாயா? தொழில் முறைக்கு பெத்த கண்ணுக்கு நடத்தாயா. 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சத்தியவா. இந்த தொழில்களை வச்சு
போ,
பொள்ளாச்சி கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிதாயா? உத்தரவு நடக்க வேண்டிய நேரத்துல சிக்கல் பண்ணி இன்னைக்கு நின்னு போச்சப்பா. உண்டா இல்லையா? ஒரு காரியம் பண்ணு உத்தரவு போட்டேன், அந்த உத்தரவு இன்னைக்கு தடுங்களா நிக்குது, எதிர்பார்த்த காரியம் நடக்கல அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? அது மீண்டும் வரும், ஒண்ணு பயப்படாத. அதே மாதிரி மத்த இடத்தையும் காமிக்கிறனாயா, முடிச்சு கொடுத்துட்ற. அதே மாதிரி குலதெய்வம் என்னன்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா? வீரமாத்தி சக்கரை பொங்கலுக்கு ஆசைப்பட்டவா, புரிஞ்சுதா? நீ கும்பிட்டு இருக்கிறது ஆண் தேவாதி, ஆண் தேவாதி இல்லையா என்ற வம்சாவளி, புரிஞ்சுதா? அந்த தெய்வத்தினுடைய ஆலயம் எங்க இருக்கிறதுன்னு வந்து சொப்பனத்துல காமிப்பேன், புரிஞ்சுதா? போய் கும்பிட்டுட்டு வந்துரு. இந்தா நீ பத்திரம் வச்சுக்கோ, இந்தா தொழிலு, இந்தா போ வர சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு தொழில் முறைக்கெல்லாம் சில மாற்றத்தை கொடுத்துட்டுனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம், 10 பணம் மிச்சப்படி போடலாம். அதே மாதிரி இப்ப ஒரு புதுசு ஒண்ணு வருது தோப்பு, அந்த தோப்பை கைப்பற்றலாமா வேண்டாமான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. ஆதாயம் அது நிறைய வேணும், இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா? துணிஞ்சு முடிய ஆட போட்டிமா மூட்டையில அள்ளி போடலாம், புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாம், அதுக்கு உண்டானதை முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தான். போ.
என்ன பார்த்துட்டு பேச்சு பக்கத்தில்.
அடியா நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறாப்பை இன்னைக்கு என் பட்டியில வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு பட்டி இன்னைக்கு விண்டம்பட்டு நிக்குது, மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கம்பா தெசுமார் நிக்குதப்பா, தெசுமார் நிக்கிற கண்ணு இன்னைக்கு தெசோட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு விண்ணம்பட்டு நிக்குதப்பா, அந்த விண்ணம்பட்ட வாழ்க்கைய இன்னைக்கு நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. சொல் பேச்சுல இன்னைக்கு அவதூறம் போய் நிக்குதப்பா. அதுபோக தொழில் முறை அப்படித்தான் சில மாற்றம் கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முதல் குடும்பத்துல பேர் வாங்கி போடலாமாயா? இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நெல்லு பாடங்க வச்சுட்டு படிப்பினையோட கொண்டு வந்து படைச்சிடலாம், புரிஞ்சுதா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. அங்கிருந்து தேடி ஓடியாரோ புடிச்சுக்கோ, உசார பழச்சுக்குவியா?
போ.
ஐயா பெத்த கண்ணுக்கு எல்லாம் கொஞ்சம் சோதனையில் நடக்குது, எனக்கும் சோதனை நடக்குது.
சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உனக்கு சொல்றேன், எனக்கு இல்ல உனக்கு சோதனை நடக்குது.
ஆமாம். எனக்கு
என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத தவிச்சு வந்து நிக்கிறாயா?
ஆமாம் சார்.
அதெல்லாம் மந்திரம் மாயம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு நிக்கிறியாயா?
ஆமாம் சார்.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, அதெல்லாம் போட்டி போறாம, புரிஞ்சுதா?
சரி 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 சாமி.
அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரையுமே ஒண்ணு கொண்டு புரிஞ்சுக்காத படி நேரங்காலம் வக்கரிச்சிட்டு நிக்குது, வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
சரி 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 சரி.
இது எல்லாம் இப்ப வந்து எங்கிட்ட போட்டியில இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இந்த நோட்டில இருந்து அங்க மாற்றத்தை கொடுக்கறேன் பாரு.
ஆமாம் சார். சரி சரி
எல்லாம் பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு உன்ற வட்டிக்கும் பேர் வாங்கி ஆதாயம் உனக்கு வரவேண்டிய தவணையா நிக்குதாயா? இப்ப வணக்காரன் ஆயிருவியாமா? நீ ஒரு முட்டை கொடுத்துட்டா நீ பணக்காரன் ஆயிருவியாமா?
சரி சரி. அது நீ தான் சாமி.
நீ பாடுபட்ட முதல்ல உனக்கு கொடுக்கறதுக்கு எவ்வளவு அங்கலாப்பாரு, புரியுதா?
அதுதான் சாமி. சரி சரி
ஒட்டுக்கா கொடுத்துட்டா ஆடா போட்டி போன ஆடா 10 பணம் மிச்சம் பண்ணி நீ கொஞ்சம் குறும்பு பண்ணுவியாமா? அதனால அப்பப்ப அப்பப்ப செலவுக்கு மட்டும் கொடுத்துட்டு கணக்கு பண்றாங்கடா.
சரி சரி.
உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
ஆமாம் சாமி, அப்படித்தான் அப்படித்தான் பண்ணுறாங்க சார்.
மாத்தி கைப்பற்றி தந்துடும்.
சரி சரி. சரி சரி.
ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிற புடிச்சுக்கோ, நான் இருக்கிற.
சரி சரி. சரி சரி.